Welcome to our RAJA BOTANY period. இதில் அதோட போலன் கிரைன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருந்தோமா, மகரந்த துகள்களோட அமைப்பை பார்த்துட்டு இருந்தோம். போலன் கிட் வரைக்கும் கடைசியாக பார்த்தோம். பெலினாலஜி பார்த்தோம், கிரையோ ப்ரிசர்வேஷன் பார்த்தோம். இது வந்து இப்போ எப்படி டெவலப்மெண்ட் ஆக போகுது, development of male gametophyte, அது எப்படி வளருது அப்படிங்கிறதான் இது. இப்போ இது ஒரு போலன் கிரைன், சரியா இருக்குதுங்களா? நியூக்ளியஸ் இருக்கா? இந்த நியூக்ளியஸ் டிவைட் ஆகுது, மைட்டாசிஸ் செல் டிவிஷன் நடக்குது. அப்போ நியூக்ளியஸ் இந்த இடத்துல என்ன டிவிஷன் நடக்குது? மைட்டாசிஸ் செல் டிவிஷன் நடந்து ஒன்று வந்து என்னவா மாறுது? Large vegetative nucleus, vegetative nucleus. இன்னொன்று வந்து என்னது? இதுக்கு ஒரு பேர் கொடுத்துரும், generative nucleus, generative nucleus. So மகரந்த துகள், அந்த மகரந்த துகளில் உள்ள உட்கரு வந்து மைட்டாட்டிக் செல் பகுப்பு நடந்து ரெண்டு நியூக்ளியஸாக, ஒன்று பெருசாகவும் இன்னொன்று சிறுசாகவும் இருக்குது. இது வந்து தலைவலி உட்கரு, தலைவலி உட்கரு. தமிழில் வந்து தலைவலி வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னா தலைவலி என்ன பிறக்குன்னு பார்த்தோம்ல, அது மாதிரி தலைவலி. ஜெனரேட்டிவ்னா உருவாக்கும் உட்கருன்னு வச்சுக்கோங்க, உருவாக்க. இந்த மாதிரி ரெண்டு தான் மாறி இருக்கு. அடுத்து இதுதான் பெரும்பாலும் அந்த மைக்ரோஸ்பொராஞ்சியம் பார்த்தோம்ல, மைக்ரோ ஸ்பொராஞ்சியத்தில் இந்த இதில் ஒரு 60% ஆஞ்சியோஸ்பெர்ம் பூக்கும் தாவரங்களில் இந்த 2 செல்டு ஸ்டேஜ், 2 செல் நிலை இல்லையா? அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன ஆகுது, இது வரைக்கும் அங்கே தான் டெவலப் ஆகுது, உள்ளுக்குள்ளே தான் டெவலப் ஆகுது. அதுக்கப்புறம் தான் இது வெடிச்சு வெளியில் செதறுது. மிச்சம் இருக்கிற 30 to 40% இருக்கு இல்லையா, இதில் தான் 3 செல்டு ஸ்டேஜ், 3 செல்டு ஸ்டேஜில் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஒரு சில 40% பிளான்ட்ஸில் மெஜாரிட்டியில் எங்கே நடக்குது, இது 60% 2 செல். அதுக்கப்புறம் வெளியே வந்துடும். வெளியே எங்கே வரும்? மிச்ச டெவலப்மெண்ட் எங்கே நடக்கும்னா கைனீஷியத்தில் 3 பார்ட்ஸ் இருக்குது. கைனீஷியத்தில் 3 பார்ட்ஸ் இருக்குது. என்னென்னது? ஸ்டிக்மா, ஸ்டைல், ஓவரி, சூலக முடி. இங்கே வந்துடும்.
இது வந்து ஸ்டைல் அண்ட் ஓவரி. இதில் தான் அடுத்த ஸ்டேஜஸ் நடக்குது. இதில் தான் இந்த 60% பிளான்ட்ஸில் நடக்குது இருக்கு. சரியா? இதை வந்து நம்ம இப்போ பெருசு பண்ணி பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. பெருசு பண்ணி பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கோங்க, இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இன்டைன் தான் என்னவா மாறப்போகுதுன்னா, இதில் உள்ள இந்த வெஜிடேட்டிவ் இந்த இருக்கு இல்லையா, வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் வந்து எக்ஸைல் அங்கங்கே ஜாம்போர் அப்படின்னு ஒன்று பார்த்தோமா? ஜாம்போர், ஜாம்போர்னா என்ன? எந்த இடத்துல எக்ஸைன் இல்லையோ அந்த இடத்துக்கு வந்து ஜாம்போர்னு அர்த்தம். அப்போ இந்த வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் வந்து எப்படி மாறுதுன்னா, எக்ஸைனில் இந்த மாதிரி மாறி அதோட எலாங்கேஷன், அதோட ஒரு நீள் வளர்ச்சி தான் என்னது? போலன் டியூப். போலன் டியூப், மகரந்த போலன் டியூப், அந்த குழாய் மாதிரி மாறுது. இப்போ இதில் இந்த வெஜிடேட்டிவ் வந்து ஃபஸ்ட்டு என்னவா மாறிடுச்சு? இங்கே வந்து டியூப் நியூக்ளியஸாக மாறிடுச்சு. அந்த வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் டியூப் நியூக்ளியஸ். அப்போ இங்கே ஏற்கனவே ஜெனரேட்டிவ் செல் ஒன்று இருந்துச்சுல, இது வந்து ரெண்டு இன்னொரு டிவிஷன் நடக்குது. இது வந்து இன்னொரு டிவிஷன் நடந்து இந்த ரெண்டும் மேல் கேமீட்டாக மாறி இருக்கு. இந்த ரெண்டும் மேல் கேமீட்டாக மாறி இருக்கு. சரியா? ஃபஸ்ட்டு வந்து போலன் கிரைன்ஸில் உள்ள நியூக்ளியஸ் டிவைட் ஆகிட்டு, டிவைட் ஆகி vegetative nucleus, generative nucleus. Vegetative கொஞ்சம் பெருசாக இர்ரெகுலராக இருந்ததுனால அது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் சிறுசாக இருந்தது. இது வந்து ஒரு 60% பிளான்ட்ஸில் என்ன ஆயிடுது? 2 செல் ஸ்டேஜில் வெடிச்சு வெளியே வந்துடுது. அதுக்கப்புறம் உள்ள நிகழ்வு வந்து எங்கே நடக்குது? இந்த ஸ்டிக்மாவில் நடக்குது, இந்த சூலக முடியில நடக்குது. மிச்சம் உள்ள 40%ல இந்த 3 செல் ஸ்டேஜ் அங்கேயே நடந்தால் வெளியே வரும். சரியா? நம்ம இப்போ அதை பற்றி பார்க்கல. எதை பற்றி மட்டும் அடுத்த ஃபர்தர் ரியாக்ஷன் எதை பற்றி மட்டும் பார்த்துட்டு இருக்கோம்? இதுக்கப்புறம் என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது? அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? எக்ஸைனில் உள்ள ஜாம் போர் வழியா இந்த intine comes out through a germ pore and as a pollen tube. இதில் இந்த பியர்ஸ் த்ரூ it இப்படியே தொலைச்சிக்கிட்டு எதை நோக்கி வளர்ந்துக்கிட்டே இருக்கும்? உள்ள உள்ள ஓவியல் நோக்கி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். உள்ள உள்ள ஓவியலை நோக்கி வளர்ந்துட்டு இருக்கும். இது ஒரு ஸ்டேஜ். இப்படி வளர்ந்துட்டு இருக்கையிலேயே இந்த வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் எப்படி மாறிடும்? டியூப் நியூக்ளியஸாக மாறிடும். இந்த ஜெனரேட்டிவ் நியூக்ளியஸ் ஒரு டிவிஷன் உண்டு பண்ணி டிவிஷன் நடந்து ரெண்டு நியூக்ளியஸாக மாறிடும். அந்த ரெண்டு நியூக்ளியஸ்க்கு பேர் என்ன சொல்லிட்டோம்? மேல் கேமீட். இது மேல் கேமீட்னு ஆண் கேமீட்னு வச்சுக்கிட்டோம். சரியா? இதுதான் இங்கே வரைக்கும் போகும். இதுக்கப்புறம் நம்ம இதுதான் எதை பற்றி அந்த தாவரங்களின் அந்த கேமிட் வளர்ச்சி.
Microgametogenesis, microgametogenesis.
Development of male gametophyte, development of male gametophyte. அப்போ exine intine, exine intine nucleus. சிம்பிளாக சம்மரியாக சொல்கிறேன் வச்சுக்கோங்க. போலன்கிரைன் மகரந்த துகள், வெளிச்சுவர் உள்ச்சுவர், உள்ச்சுவர் கண்டினியூஸாக இருக்குது, வெளிச்சுவர் அங்கங்கே கேப் இருக்குது. அந்த கேப்பு தான் அதுக்கு பேர் ஜாம் போர்னு கொடுத்துட்டோம். சரியா? வெளிச்சுவரில் என்ன இருக்குது? Sporopollenin,
Pollenkitt, pollenkitt.
yellow colour orange colour விஸ்கஸாக இருக்குது. அது attract insect, attract insect. அது போக என்னவா இருக்குது? அது போக என்ன இருக்குது? Which அந்த prevent the damage from the UV radiation, prevent the damage from the UV radiation. இதெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் இந்த நியூக்ளியஸ் வந்து ரெண்டாக உடையுது மைட்டாசிஸ் மூலியமாக. ஒன்று வந்து மேலே உள்ளது வெஜிடேட்டிவ், கீழே உள்ளது ஜெனரேட்டிவ். வெஜிடேட்டிவ் பெருசாக இருக்குது, ஜெனரேட்டிவ் கொஞ்சம் சிறுசாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த டூ செல் ஸ்டேஜ் தான் 60% பிளான்ட்ஸில் இருக்குது. மிச்சம் 40% வந்து அடுத்தது உள்ளே அந்த மைக்ரோஸ்பொராஞ்சியத்துக்குள்ளே நடந்துரும். சரியா? இப்போ இந்த intine comes out through the germ pores of the exine and develop into a pollen tube. Pollen tube is nothing. இந்த இன்டைனோட வளர்ச்சி, இன்டைனோட நீட்சி தான் என்னது? Pollen tube. இதில் குறிப்பாக இந்த வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் தான் ஃபர்ஸ்ட் வந்து என்னவா மாறி இருக்கு? டியூப் நியூக்ளியஸாக மாறிடுச்சு. generative nucleus உருவாக்கும் உட்கரு, தலைவலி உட்கரு. இந்த உருவாக்கும் உட்கரு ரெண்டு தான் திரும்ப மாறுது. மாறுதுன்னா எப்படி மாறுது? மைட்டாசிஸ் செல் டிவிஷன், செல் பகுப்பு நடந்து ரெண்டு நியூக்ளியஸாக மாறி இருக்கு. ரெண்டு ஸ்பெர்ம் செல், ரெண்டு மேல் கெமிட்டை உருவாக்கி இருக்குது. இதுதான் என்னது? Development of male gametophyte,
Microgametogenesis.
Okay? சரி, இப்போ இது வரைக்கும் பார்த்தது போலன் கிரைன் ஸ்ட்ரக்சரும் டெவலப்மெண்ட் ஆஃப் போலன் கிரைன்ஸும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுங்கள், நம்ம இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம், வணக்கம், வணக்கம். Thank you very much.